ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Nanban JRaj. நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி, அதாவது பெரியோர் முதல் சிறியோர் வரை அஹ், அனைவருக்கும் விரும்பக்கூடிய ஒரு ச- காட்சியை தான் இன்றைக்கு காட்ட போகிறோம். பாருங்க, சுவிஸில் சினோ உருவுதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு chocolate உருவ போகிறதோ இன்றைக்கு காட்ட போகிறோம். அதான் இப்போ இந்த ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஒரு பில்டிங்குள்ள இந்த சாக்லேட்டான உருவ போகுது. அதான் உங்களுக்கு காட்டத்தான் இப்போ ஆவலாக இருக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து பாருங்க வீடியோவை.
நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னா, சுவிஸில் ஒரு ஃபேமஸான ஒரு chocolate ஃபேக்ட்ரி ஒன்று நினைக்கிறேன். அதாவது கைலியன்னு சொல்கிற chocolate ஃபேக்ட்ரி. இது கூடுதலாக உலக நாடு எல்லாம் வேர்ல்டு வைட்டாக தெரியும் சாக்லேட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நிற்கிறோம். அங்கே உள்ள உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட் பண்ணினேன், மற்றது என்னென்ன இங்கே ஸ்பெஷலாக எல்லாம் செய்யணும்னு நான் உங்களுக்கு லுக் பண்ண காட்டுறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அவன் டிக்கெட், அதாவது எவ்வளோ காசு இங்கே உள்ள போ பே பண்ணணும் அண்ட் அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. இதில் நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுக்கலாம், இல்லது அங்கே கவுண்டரில் எடுக்கலாம்.
இந்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்குறாக்கள் தயவு செய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து இருக்கும். அது கூட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது, ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே முன்னுக்கே ஒரு லொக்கர் ஒன்று வச்சுக்கேன். லொக்கருக்கு நாங்கள் கோயின்ஸ் உண்டு, ஒரு ஃப்ராங்க் ரெண்டு ஃப்ராங்க் கோயின்ஸை போட்டுட்டு நீங்கள் லொக்கரை எடுத்து பிறகு எடுத்து போட்டு நீங்கள் அதுக்கு உங்களுக்கு தேவையான சாமானை வச்சு பூட்டிட்டு போகலாம். பிறகு இந்த கோயின்ஸை திருப்பி எடுக்கலாம் வரைக்கும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்ணினேன். செக் பண்ணிவிட்டு உள்ளே அப்படின்னு இந்த கேளுங்கள்ட்ட கேட்டவா, நீங்கள் என்ன லாங்குவேஜில் நீங்கள் கேட்க போகணுன்ட்டு நாங்கள் சொன்னாங்க ஜெர்மன் லாங்குவேஜ். உடனே அவள் ஜெர்மன் லாங்குவேஜ் அதில் செட் பண்ணி போட்டு எங்களுக்கு இந்த டிவைஸை தந்திருக்கான் பாருங்க.
நாங்கள் இப்போது chocolate ஃபேக்டரியின் உள் பக்கத்துக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு டிஜிட்டல் ஆடியோ டிவைஸ் ஒன்று வந்துருக்கிறோம். இந்த டிவைஸ் ஆனது நாங்கள் அஹ், நிறைய மொழிகளில் லாங்குவேஜில் நாங்கள் மாற்றி மாற்றி கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு விரும்பின லாங்குவேஜில் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்ஷாப்புக்கும் ஒன்று கொடுத்துருக்கு. அவரும் பார்த்து சந்தோஷமாக வச்சிருக்கு. ஏதோ கேன் ஃபோன்னு சொல்லிருக்கு உங்களுக்கு. இந்த டிவைஸில் கிட்டத்தட்ட நாங்கள் அஹ், பதினாலு நாட்டுன்ற, அதாவது லாங்குவேஜ் பதினாலு மொழிகள் நாங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. ஏசிய நாடுன்னு பார்க்க போனால் சீனா இருக்குது, ஜப்பான் இருக்குது, மற்ற அரபு நாட்டில் கூடி இருக்குது.
You can have a seat on the side the other side, I'll be back. Okay. Thank you.
எங்களுக்கு இந்த டிவைஸ் இருக்குதானே, அந்த டிவைஸை கொண்டு உள்ளுக்க மூவ் பண்ணி கொண்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஒரு செக்ஷனுக்கு போய்க்கும் ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த அங்கே உள்ள என்ன ஸ்பெஷல், அங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் முழுக்க எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கு. இங்கே ஏஷா ஏதோ கூர்ந்து கவனிச்சு கேட்டு கொண்டிருக்கு. என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணுறது கேட்டு கொண்டிருக்கேன் பாருங்க. இதை நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் காணும். இது டாக் ரூம் இல்லை, இது ஒரு லிஃப்ட் உண்டு. பார்த்தா டாக் ரூம் மாதிரி இருக்கு பார்த்தா, ஆனால் லிஃப்ட் இது. நண்பர்களே, எனக்கு காய்ச்சல் நல்லபடியாக கொஞ்சம் குரல் அப்படி இப்படி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க.
லிஃப்ட்டில் கீழே போய் கொண்டிருக்கோம்.
இதான் நண்பர்களே இந்த கொக்கோ பீன்ஸ்ன்னு சொல்கிறது. இது chocolate ப்ராடக்டின் முக்கியமான மூல அஹ், பொருள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆரம்பத்தில் யூஸ் பண்ண, அதாவது chocolate ப்ராடக்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பத்தில் யூஸ் பண்ண அஹ், சகல பொருட்கள் எல்லாத்தையும் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறான் இந்த கைன்னு சொல்கிறது, இந்த chocolate ஃபேக்ட்ரியின் நிறுவனர். இந்த chocolate பேரே கையர்.
Schau an die Couleur.
Daniel Peter und
அப்படி தொடர்ந்து அடுத்த செக்ஷனுக்கு போகும் பார்ப்போம். ஆரம்பத்தில் இவர்களுக்கு மிக பிரமாண்டமான மிஷினரி வசதி இல்லாதால இவர்களும் சைக்கிள் தான், சைக்கிள்லேருந்து அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது அவர்களுடைய பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது கோவைகள், மற்றது அவன் இது இருக்கு பாருங்க, அச்சுகள் எல்லாம் இருக்குது.
Wir laden Sie ein, sich auf
குறிப்பாக இந்த ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்றது அவையில் கூகுள் மேப்போட அப்படி காட்டிக்கிறேன். அதாவது சுவிஸில் எங்கே இருக்குன்றதை காட்டிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஃபேக்ட்ரியின் மாடல் அப்படி மாடலில் ஃபுல்லாக சாக்லேட்லாம் செய்திருக்கிறேன். இதில் ஒயிட் சாக்லேட், ப்ரௌன் சாக்லேட் எல்லாமே சாக்லேட்லாம் செய்திருக்கேன். இதில் இதில் போகிற ட்ரெயின்லேருந்து சகலத்துமே ஒரு சாக்லேட்லாம் செய்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையில் ஒரு பார்க்க தத்ரூபமாக இருக்குது பாருங்க, நேச்சுரலாக பாருங்க எப்படி ரெயின் வருது. எங்களை பார்த்தீங்கன்னா மேப் போட்டு காட்டிக்கிறேன். எந்த நாட்டிலெல்லாம் இந்த உலகத்தில் இந்த கொக்கோ பீன்ஸ் அதாவது விளையுதுன்னு காட்டிக்கிறேன். இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா அது ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் கூடுதலாக அந்த இங்கே சுவிஸுக்கு தேவையான கொக்கோ பீன்ஸ் எல்லாத்தையும் இந்த ஆப்பிரிக்கா நாட்டில் தான் இம்போர்ட் இம்போர்ட் பண்ணினேன். இங்கே பாருங்க நிறைய வே வேலைக்காரங்க வேலை செஞ்சுருக்கிறேன். நாங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு பீஸ் சாக்லேட்டுக்கு பின்னால் உண்மையில் எத்தனையோ ஆயிரம் பேர் உழைப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ், அதாவது ஒரிஜினல் ஃப்ரெஷ் இது கொக்கோ பீன்ஸ் இங்கே பாருங்க இருக்குது, காய போட்டது. நாங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க உண்மையில் நல்ல டே இதாக இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரிஜினல் இது பீன்ஸ் பாருங்க, உண்மையில் சூப்பராக இருக்குது. சாக்லேட் செய்கிறதுக்கு இன்னொரு மூலப்பொருளாக முக்கிய மூலப்பொருள் பால். அது இங்கே சுவிஸிலே உற்பத்தி செய்யணும் தேவையான பால். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் டாஃபல் மாதிரி செய்து விட்டுருக்கேன்டா. இது ஒரு செயற்கையாக செய்யப்பட்டதால் இது என்ன கூடுதலாக வார விசிட்டர்ஸ் மாதிரி இங்கே வந்து தங்களோட ஞாபகத்துக்கு இந்த ஃபோட்டோஸ்கள் வீடியோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இந்த இடத்த செய்திருக்கிறேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்குது பார்க்க, உண்மையில ஒரிஜினல் சாக்லேட் மாதிரி இருக்கு பார்த்தா. இனி நண்பர் வாங்க ஒரிஜினல் சாக்லேட்டை பார்ப்போம் எப்படி செய்யணுமென்ட்டு. இங்கே பாருங்க மிஷின்லேருந்து எப்படி வந்துருக்கு சாக்லேட். அப்படி மிஷின் கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே மூவ் ஆகி கொண்டிருக்கு பாருங்க, தெரியுதா? அப்படி கடைசியாக வந்து அவையே இந்த சாக்லேட்லாம் வந்தோடனே இங்கே வந்து பேக் பண்ணி இந்த வேறு ஆட்டோமேட்டிக்காக பேக் பண்ணி இங்கே அந்த பாக்ஸுக்கு அப்படி வந்துட்டு பாருங்க. இங்கே பாருங்க இந்த ரேயில் இருக்கிற சாக்லேட் தான் மக்களே இந்த முதல் பார்த்த இப்படி மிஷினில் வந்துட்டு இருக்கிறது. அந்த மிஷினில் வர சாக்லேட் தான் இங்கே வேறு எங்களுக்கு அதாவது இங்கே போகிற க விசிட்டர்ஸ் மாதிரி சும்மா ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுத்துட்டுருக்கேன். அதில் நாங்கள் பண்ணி கொண்டு போகலாம் பாருங்க. இதில் இன்னும் ஒரு சந்தோஷம் என்னென்னா இதில் வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த இந்த அண்ணா இருக்கிறல்ல, இவரும் எங்களோட தமிழ் ஆள் தான். முதல் அவருக்கு நாங்கள் தமிழ்னு தெரியாது. அவர் நான் எங்களை நினச்சா இந்தியன்ஸ் நினச்சி அவரை டச்சில் அங்கே அழைச்சிவர். அப்புறம் நாங்கள் தமிழ்னு கேட்ட அப்புறம் அவர் தமிழில் அழைச்சிவர். பட் இந்த அண்ணா எங்களுக்கு இந்த மிஷின்ட ப்ராடக்ட் என்ன மாதிரி ப்ரோ ப்ராசஸ் நடக்குது சகல விஷயத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்தார். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ சாக்லேட்டை ப்ரொடக்ட் பண்ணி கொண்டிருக்கு, அதாவது நூற்றி முப்பது கிலோ சொன்னவர், நூற்றி முப்பது கிலோ சாக்லேட் ஒரு நாளைக்கு இந்த மிஷின்லேருந்து வந்துட்டுருக்கோம். அப்படி இந்த பேக்கெட் அடிச்சு அடிச்சு வெளியில் வந்துட்டுருக்கோம்.
இந்த அண்ணாண்ட மெயின் வேலை என்னென்னா, இங்கே வாராக்கள், அதாவது இந்த விசிட்டிங் பண்ண வாராக்களுக்கு இந்த மிஷின் சம்மந்தமான ப்ராசஸ் சம்மந்தமாக விளங்கப்படுத்துறது. மற்றது இங்கே மிஷினில் ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. இந்த ஓடிக்கொண்டு பாக்ஸ், இந்த பாக்ஸை ஃபில் பண்ணோடனே இந்த பாக்ஸை வேறு சேஞ்ச் பண்ணி விடணும், மாற்றணும். மற்றது இந்த இந்த சாக்லேட் சுற்றி வர கவர் இருக்குது தானே, அந்த கவர் முடிஞ்சதுண்டா அந்த ரோல் ரோல் ரோலாக இருக்குமா, அதை வேறு இந்த மிஷினுக்கு தாங்கள் மாற்றி மாற்றி விடணுமா முடிஞ்சதுண்டா. நண்பர்களே, வீடியோவில் ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரி இங்கே சினோ உருது சுவிஸில், ஆனால் chocolate உருதுன்னு சொன்னானே, அதை தான் நீங்கள் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. எப்படி chocolate உருகி அப்படி ஊற்றி கொண்டு இருக்குன்னு பாருங்க. இது ஒரு ரொட்டேஷனில் செஞ்சிருக்கும், நல்லா இருக்குது பார்க்க. இங்கே உள்ள டிஸ்பிளேல எல்லாத்துலேயுமே அதாவது இந்த chocolate processing தான். அந்த பழைய ஆரம்ப காலத்தில் எப்படி இப்படிலாம் செய்தவே என்ன மாதிரி செய்து கொண்டிருக்கிற அந்த அந்த ப்ராசஸிங் சம்மந்தமாக அந்த டிஸ்பிளேல போய் கொண்டிருக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு chocolate mix பண்ணுற மிஷின் ஒன்று இருக்கு பாருங்க. ஜெய் ஷாப்பு வங்கிடா chocolate சாப்பிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. உண்டே என் காலையிலேருந்து ஆள் பார்த்து கொண்டு வாரர். இனித்தான் முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது chocolate ஃபேக்ட்ரியில் வந்ததுக்கான முக்கிய நோக்கமும் ஜெய் ஷாப்புக்கும் அது முக்கிய நோக்கம்தான், எங்களுக்கு முக்கிய நோக்கம்தான். அந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. அதாவது இங்கே வாங்க chocolate இங்கே எங்களுக்கு ஷோ பண்ணி வச்சுக்கினேன். இங்கே நீங்கள் எடுத்து ஒயிட் chocolate இருக்குது, எவ்வளோ சாக்லேட்டும் இதில் எடுத்து சாப்பிடலாம். அவே ரீஃபில் பண்ணி கொண்டு இருப்பேன். நீங்கள் எடுத்து சாப்பிட சாப்பிட முடிஞ்சேன்னா ரீஃபில் பண்ணி கொண்டு இருப்பேன். அதில் ஒரு அக்கா ரெண்டு வா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படியே சும்மா எல்லா டேஸ்ட்லேயும் விதமான chocolate இருக்குது. நீங்கள் வடிவம் எடுத்து தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் கொண்டு போயிடலாம், அது கையில் எடுத்துக்கின்றே கொண்டு போயிடலாம். ஆனால் அதில் ரெண்டு நீங்கள் சாப்பிடலாம், எவ்வளோ சாப்பிடலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டுக் ஒவ்வொரு பீஸ் சாக்லேட்டும் மேலே விலை கூடின chocolate தான். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷோக்கு வச்சிருக்கிறேன். ஆனால் இந்த சாக்லேட்டுகள் எல்லாம் அவைய பாக்ஸ் பண்ணி போட்டு நான் வெளியில் ஒன்றே காட்டுறேன். அப்படி உங்களுக்கு அந்த கடை இருக்குது, கடையில் போய் காட்டுறேன். அப்படி பாக்ஸ் பண்ணி சாக்லேட் இந்த விலையில் காட்டுறேன் அப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ சாக்லேட்டும் பருமையான chocolate தான். நீங்கள் வடிவாக இதில் சாப்பிடலாம். ஜேஷாப் எந்த chocolate எடுத்து சாப்பிட்றேன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரியிறாரு பாருங்க. இந்த சாக்லேட்டுகளை பார்க்க உண்மையில ஆசையாக தான் இருக்குது பார்க்க, ஒரு பார்வைக்கு ஒரு அழகாகவும் வடிவாகவும் இருக்குது. ஆனால் இந்த ஒவ்வொரு பீஸ் சாக்லேட்டுக்கு பின்னாலும் எவ்வளோ வேலையாட்களின் வியர்வை, உண்மையில் அவர்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு, அதை நாங்கள் முதலே பார்த்தோம் அந்த வீடியோவில். உண்மையில் எந்த நாட்டிலேருந்து வருது, அவர்கள் அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறார்கள், அப்புறம் இங்கே வந்து அதை எவ்வளோ ப்ராசஸிங் நடக்குது, அதுக்கு பிறகு தான் இப்படி அவுட்புட்டாக இங்கே ஒரு பீஸ் சாக்லேட்டும் இங்கே வந்துருக்கு. உண்மையில பார்க்க நல்லா தான் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு ஒரு டேஸ்ட்லேயே சேர்க்கிறேன். இதெல்லாம் ஒரு நட்ஸ் போட்ட chocolate, அதனால டேஸ்டான chocolate. இங்கே பார்த்தீங்கன்னா இது பிளாக் chocolate. இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கைக்கிற தன்மையாக இருக்கும். ஆனால் நல்ல டேஸ்டான chocolate தான். அதிகமாக நான் விரும்பி சாப்பிட்ற சாக்லேட்னா இந்த பிளாக் chocolate தான். உண்மையில் அது நல்ல டேஸ்ட்டும், ஆனால் இது கொஞ்சம் உடம்புக்கு நல்லவன்னு சொல்லுவாங்க chocolate, black chocolate. Chocolate பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். இதில் எவ்வளோ எவ்வளோ சாக்லேட்டும் எடுத்து சாப்பிடலாம். ம்
சாக்லேட்டுன்ற ஆசையை தான் இருக்குது நண்பர்களே. நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்க சாக்லேட்டு பார்க்க முடியல, ஆசையாக தான் இருக்கும். நாங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படி தான் சாக்லேட் சரியாக ஆசைப்பட்டாங்களாம் இல்லைன்னு இல்லை. இங்கே வந்து சாக்லேட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு குறிப்பிட்ட சாக்லேட் சாப்பிட்டோன்னா சாக்லேட்டில் உள்ள நாட்டம் கொஞ்சம் குறைஞ்சிரும். வேண்டாம், கொஞ்சம் வயிற்றப்பட்டுற மாதிரி வேணும், இனிப்பு தானே கூட, சுகர் நல்லபடியாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதுக்கு கூடுதலாக சாப்பிடலாம் போயிடும்.
இதுதாங்க நத்த மாதிரி இருக்கா சாக்லேட்டு.
இங்கே நண்பர்களே, நாங்கள் மறக்க முடியாத ஒரு உண்மையினை தெரியப்படுத்தணும். என்னென்றால் இந்த நாடு, அதாவது சுவிஸ் நாடானது, இந்த நாட்டின் வெதர், இந்த இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உண்மையில் ஒரு இந்த மரம் கொக்கோ மரமானது வளர்கிறதுக்கான எந்தவித சாத்தியக்கூறும் இல்லை. ஏனென்றால் இங்கே குளிர்மையான பிரதேசத்தில் வளர்கிற மரம் இல்லை இது. அப்படி இருந்தாலும் பாருங்கோ, வேறு அதாவது ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து இந்த கொக்கோ பீன்ஸ்களை இறக்குமதி செய்து இங்கே அவர்கள் பால் உற்பத்தி செய்யணும் இல்லைன்னு சொல்லல. பால் உற்பத்தி செய்தாலும் அந்த பாலையும் மிக்ஸ் பண்ணி அந்த கொக்கோ, அதாவது சுவிஸ் இந்த சாக்லேட்ன்றது வேர்ல்டு வைட்டாக நீங்கள் பார்க்க நம்பர் ஒன் சாக்லேட்டுன்னு சொல்லுவார்கள்.
Ja.
நான் நினைக்கிறேன் பொதுவாக இந்த ஏரியா தான் கூடுதலாக இங்கே வார விசிட்டிங் பண்ண வாராக்களுக்கு ஒரு விரும்பத்தக்க இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் அச்சுகள், அதாவது சாக்லேட் செய்கிறதுக்கான அச்சுகள் இங்கே காட்சிப்படுத்திருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு விதமான அச்சுகளும் இருக்குது. ஒரு மரத்தில் உள்ள பூக்களும் பழங்களும் அதெல்லாம் பார் பார்வையாளர்களுக்கு காட்சி பொருளாக இருக்கும். அதன் அடி வேர் வேர் எப்படி இருக்குன்றது ஆக்களுக்கு தெரியாது. மர வேர்களை போன்று தான் இந்த அச்சுக்களும், இந்த அச்சுக்களோட தான் டிசைன் டிசைனான ஒரு அழகான மக் கண்களுக்கு கவர்ச்சியான சாக்லேட்டுகளை உற்பத்தி செய்து உலகம் பூராக விநியோகித்து கொண்டிருக்கிறேன். இதோட நண்பர்களே இந்த எக்ஸிபிஷன் ஏரியா முடியுது, அதாவது காட்சி பொருட்களுக்கான ஏரியா முடியுது. இனி நாங்கள் அப்படியே கடைக்கு போவோம். இதான் நண்பர்களே இந்த கடையின் முன்பகுதி. இந்த கடையில் பாருங்கள் எவ்வளோ சாக்லேட் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்க மட்டும். இங்கே நீங்கள் தேவையான சாக்லேட்டை நீங்கள் இங்கே பேச்சஸ், அதாவது நீங்கள் வேண்டி கொண்டு போகலாம். அதாவது இங்கே வெளியில் வேண்டுற, அதாவது வெளி கடையில் ப்ரைவேட்டாக நீங்கள் வேண்டுற கடையில் வேண்டுற விலை ப்ரைஸை விட இங்கே உள்ள ப்ரைஸ் எல்லாம் கூடுதலாக குறைவாக தான் இருக்கும். சில சில சாக்லேட்டுகள் அவர்கள் விலை ஐம்பது சரி அரைவாசி, அதாவது ஐம்பது வீதம் கூட குறைச்சிருக்கார்கள். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா சாக்லேட் பார்னு திறந்திருக்கேன். இதில் நீங்கள் வேண்டி பருகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாக்லேட் பவுடர் இருக்குது. இந்த பாலுக்கு நாங்கள் போட்டு குடிக்கிற மாதிரி சாக்லேட் பவுடர் விற்கிறேன். இங்கே கிளாஸ் இருக்குது, கிளாஸ் பண்ணலாம். இங்கெல்லாம் இந்த சாக்லேட் பவுடரான் இருக்குது. இதெல்லாம் வெளியெல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதம் ஏதோ சாக்லேட் போட்டிருக்கேன்னு பார்ப்போம். இந்த சாக்லேட், அதாவது இந்த பாக்ஸில் உள்ள சாக்லேட்டில் ஐம்பது வீதம் போட்டிருக்கேன் பாருங்க. நார்மலாக இருபத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு, பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு போட்டிருக்கேன். அப்போ இதில் ரெண்டு பண்ணிடுவோம், இதில் ஒன்று, இதில் ஒன்றை பண்ணிடுவோம். வாங்க பார்ப்போம் வேறு என்ன போட்டிருக்கேன் உண்டு. மற்ற இந்த ரெகாலில் உள்ள சாக்லேட் எல்லாம் இந்த ப்ரைஸ் எல்லாம் ப்ரொமோஷன் ப்ரைஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இதில் எல்லாம் பாருங்க. இங்கே உள்ள சாக்லேட்டை பார்த்தா எந்த சாக்லேட் எடுக்கிறது யாருக்கும் இருக்கும். அவ்வளோ வாரம் ஃபுல் நிறைய சாக்லேட்னு நட்ஸ்கள் போட்ட சாக்லேட் இருக்குது, கராமல் இருக்குது, வனில் போட்டது இருக்குது, ஒயிட் சாக்லேட் இருக்குது, பிளாக் சாக்லேட் இருக்குது. எங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் செல்பராக அடுக்கக்கூடிய மாதிரி சாக்லேட் வச்சுக்கிறோம். அதாவது இந்த பாக்ஸ் இருக்குது, பாக்ஸுக்கு நாங்கள் ஃபில் பண்ணி போட்டு கேஷ் பே பண்ணுற இடத்துல கொடுத்தீங்கன்னா அவே உங்களோட சாக்லேட்டை நிறுத்து போடுறது கிலோகிராம் எவ்வளோ கிலோகிராம்ன்ற பார்த்து வெயிட்டை நிறுத்து போட்டு அதுக்கேற்ற ப்ரைஸ் சொல்லிங்கன்னா நாங்கள் பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும். அப்படியே எல்லாம் எடுத்தாச்சு, இனி கொண்டு பே பண்ணுவோம். வாங்க மக்களே, பார்ப்போம் எவ்வளோ வருதுண்டு. இந்த ரெண்டு சாக்லேட்டும் வெளியில் வெளிக்கடையில் வேண்ட போனால் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஃப்ராங்க் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒரு ஃப்ராங்க் நாற்பது ராப்பன் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஃப்ராங்க் கிட்ட லாபம் இங்கே நாங்கள் சாக்லேட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, இந்த காணொலியின் இறுதி கட்டத்தை வந்துட்டு அதாவது இந்த கேஷ் பே பண்ணியாச்சு இந்த சாக்லேட்டுக்கு. அப்படியே பே பண்ணி போட்டு அப்படியே நாங்கள் வீட்டை போக வேண்டிய என்னுடைய வெளியில் டோர் இருக்குது, திறந்து போனீங்கன்னா அப்படியே நாங்கள் எங்களோட பழைய ஜாக்கெட் எங்கே வச்சோம் அந்த லொக்கரில், அந்த லொக்கரில் இருக்கிற ஜாக்கெட் எடுத்துக்கொண்டு அப்படியே வீட்டை கிளம்ப வேண்டியா.
பார்த்தீங்களா நண்பர்களே, இப்போ வின்டர் சீசன் தானே, இப்போ கொஞ்சம் குளிர், வெளியில் ஒரு இடம் பெருசாக போயிடாது. இப்படியான இடங்களுக்கு நாங்கள் பிள்ளைகளோட ஃபேமிலியோட சும்மா போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். மேலே நல்லா இருந்தது.
கடைசியாக வீட்டை வந்தாச்சு நண்பர்களே. இப்போ அந்த வேண்டி கொண்டு வந்த சாக்லேட்டை ஒரு அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம், வாங்க அப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தால் இந்த சேனலை முதல் முதலாக நீங்கள் பார்க்குறீங்களா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றோட வந்துட்டுருக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பார்த்து ரசித்ததற்கு மிக்க நன்றி. ஓகே நண்பர்களே, இனிமையான நினைவுடன் மற்றொரு காணொலியில் புன்னகையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் Nanban JRaj.